ஊழல் மோசடி விவகாரங்களில் அரசு அதிகாரிகளுக்கும் பொறுப்பிருக்கிறது சுட்டிக்காட்டுகிறார் முன்னாள் கணக்காய்வாளர் சூலந்த என்பதாகவே இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. எனவே அரசு நிறுவனங்களில் இடம்பெறும் ஊழல் மோசடிகளுக்கு அரசியல்வாதிகள் மாத்திரமல்லாமல் அரசு அதிகாரிகளுக்கும் பொறுப்பு கூற வேண்டும் என முன்னாள் கணக்காய்வாளர் சூலந்த விக்ரமரத்ன தெரிவித்திருக்கிறார். அவரின் ஓய்வை முன்னிட்டு கணக்காய்வு திணைக்களத்தில் நேற்று முன்தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை இவ்வாறு குறிப்பிட்டார். கோப் மற்றும் கோப்பா குழுக்களில் முன்வைக்கப்படும் கருத்துக்களை பார்த்தால் எந்தளவு தூரம் பொதுமக்கள் அரசு உத்தியோகத்தர்களின் செயற்பாடுகளை அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரிகிறது. எனவே மக்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்கான செயற்பாடுகளை தீவிரப்படுத்தி பாராளுமன்றத்துக்கும் பொதுமக்களுக்கும் தெளிவுபடுத்துவதே அரசு உத்தியோகத்தர்களின் கடமையாகும். அரசு நிறுவனங்களில் இடம்பெறும் ஊழல் மோசடிகளுக்கு அநேகமாக அரசியல்வாதிகளே பொறுப்பு கூற வேண்டும் என்று சகலரும் குறிப்பிடுகிறோம். ஆனால் கோப் மற்றும் கோப்பா குழுக்களில் வெளிவரும் காரணங்களின் அடிப்படையில் பார்த்தால் அரசு உத்தியோகத்தர்கள் பலர் இந்த ஊழல் மோசடிகளுக்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள். அரசியல்வாதிகள் எதனை கூறினாலும் நாட்டில் நடைமுறையில் இருக்கும் சட்டத்திட்டங்கள், ஒழுங்கு விதிகளின் அடிப்படையில் செயற்பட வேண்டியது அதிகாரிகளின் கடமை. கடந்த காலங்களில் பாராளுமன்றத்தில் கூட கணக்காய்வாளரின் விசாரணைகள் பெரும் பொருட்காட்சி மாத்திரமே, அதில் இறுதி முடிவு இல்லை என்ற கருத்துக்கள் வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. இருந்தபோதும் அந்த செயற்பாடுகளிலிருந்து சற்று முன்னோக்கி சென்று தீர்மானிக்க சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறன என்பதாக அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.